உலகமே வியந்து பார்த்துட்ருக்க அயோத்தி ராமர் கோயில் பற்றின சிறப்பம்சங்களை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம கேட்க போகிறோம். இந்திய உச்சநீதிமன்றத்தில் 2019 நவம்பர் மாதம் நடந்த வழக்கில் ராமர் கோயில் கட்டலான்னு தீர்ப்பு வழங்கிட்டாங்க. அதன் பிறகு பிரதமர் மோடி அவர்கள் 2020ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் ராமர் கோயில் கட்டுவதற்கான அடிக்கல் நாட்டினார். உச்சநீதிமன்ற வழிகாட்டுதலின்படி ஸ்ரீராம ஜென்மபூமி தீர்த்த சேத்திரம் என்ற அறங்காவலர் குழு ஒன்று உருவாக்கப்பட்டது. இந்த குழு தான் கோவிலுடைய கட்டுமான பணியை மேற்கொண்டுட்டு வந்தாங்க. ராமர் கோயிலுடைய வடிவமைப்பு 1988இல் சோம்புரா குடும்பத்தால் தயாரிக்கப்பட்டிருக்கு. நகரா என்கிற கட்டடக்கலை பாணியில் கோயிலை கட்டியிருக்காங்க. 3 மாடிகள், 5 குவிமானங்கள், 360 தூண்கள், 360 அடி நீளம், 235 அடி அகலம், 161 அடி உயரம் என பல்வேறு சிறப்பம்சங்களுடன் கட்டப்பட்டிருக்கு அயோத்தி ராமர் கோயில். இரும்பு மற்றும் செங்கற்கள் எதையுமே பயன்படுத்தாமல் பழமை வாய்ந்த இடங்களிலிருந்து எடுத்து வரப்பட்ட கற்களை வச்சு மட்டுமே இந்த கோயிலை கட்டியிருக்காங்க. கோவிலுடைய பேஸ்மெண்ட்டில் இருக்க கற்களில் ஸ்ரீராம் என்கிற வாசகம் பொறிக்கப்பட்டிருப்பது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இந்தியாவினுடைய புதிய பாராளுமன்றத்தில் வைக்கப்பட்டிருக்க செங்கோல் எப்படி தமிழகத்திற்கு பெருமை சேர்த்ததோ அதே போல் அயோத்தி ராமர் கோயிலில் வைக்கப்பட்டிருக்க கோவில் மணியை நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த தூத்துக்குடி மாவட்டத்தில் தான் தயாரிச்சிருக்காங்க. 2100 கிலோ எடை மற்றும் தங்கம், வெள்ளி, தாமிரம், டின், அலுமினியம், இரும்பு, துத்தநாகம், மெர்க்குரி போன்ற 8 வகை உலோகங்களின் கலவையில் இந்த கோவில் மணியை தயாரிச்சிருக்காங்க. பழமை மாறாமல் கட்டப்பட்டிருக்க ராமர் கோயிலை பக்தர்கள் தரிசனம் செய்வதற்கு வசதியாக அயோத்தியில் மகரிஷி வால்மீகி என பெயர் சூட்டப்பட்ட விமான நிலையத்தையும் அயோத்தி தாம் என பெயர் சூட்டப்பட்ட ரயில் நிலையத்தையும் திறந்து வச்சுருக்காங்க. மூலவர் சிலையான ஸ்ரீராமர் சிலையை மிகவும் பழமை வாய்ந்த சால கிராம கற்களை வச்சு வடிவமைக்கலாம் அப்படின்னு திட்டமிட்டிருந்தாங்க. நேபாளத்தில் இருக்கிற மக்களால் விஷ்ணுவின் அவதாரமாக கருதப்படுற சால கிராம கற்களில் 26 டன் மற்றும் 14 டன் எடையுள்ள 2 கற்களை இந்தியாவுக்கு கொண்டு வந்தாங்க. தற்போது அந்த கற்களை விஷ்ணுவோட அவதாரமாக வழிபடலாம்னு மக்களோட பார்வைக்கு வச்சுருக்காங்க. அயோத்தி ராமர் கோவிலில் பிரதான கருவறையில் ராமர் சிலையும் முதல் தளத்தில் ஸ்ரீராம் தர்பாரும் அமைக்கப்பட்டு உள்ளது.
கோவிலின் 4 மூலைகளிலும் சூரிய பகவான், பகவதி அம்மன், விநாயகர் மற்றும் சிவபெருமான் ஆகியோருக்கு அர்ப்பணிக்கப்பட்ட 4 கோயில்கள் உள்ளன. அதேபோல் வடக்கு பகுதியில் அன்னபூரணி சன்னதியும் தெற்கு பகுதியில் அனுமன் சன்னதியும் உள்ளன. அயோத்தி ராமர் கோயில் கட்டுமானம் பாரம்பரிய மற்றும் இந்திய தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி கட்டப்பட்டுள்ளது. அயோத்தி ராமர் கோயில் 70 ஏக்கர் நிலப்பரப்பில் பசுமையாக இருப்பதால் சுற்றுச்சூழல் நீர் பாதுகாப்பிற்கு முக்கியத்துவம் அளித்து கட்டப்பட்டுள்ளது. அயோத்தி ராமர் கோயிலின் நிலத்தடி ஈரப்பதத்திலிருந்து பாதுகாக்க கிரானைட்டை பயன்படுத்தி 21 அடி பீடம் கட்டப்பட்டுள்ளது. செயற்கை பாறை. அயோத்தி ராமர் கோயிலின் அடித்தளம் 14 மீட்டர் தடிமனான ரோலர் காம்பேக்ட் செய்யப்பட்ட காங்கிரீட் அடுக்குகளுடன் கட்டப்பட்டுள்ளது. இது செயற்கை பாறை தோற்றத்தை அளிக்கிறது. இது மட்டும் இல்லை, வருகின்ற ஜனவரி 22ஆம் தேதி அயோத்தி ராமர் கோயிலுடைய கும்பாபிஷேகம் வெகு விமர்சனமாக நடைபெற இருக்கு. இந்த வீடியோவை கேட்குற எல்லாருக்கும் ஸ்ரீராமருடைய அருள் கிடைக்க வேண்டுகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.